இன்னைக்கு விழுந்த கம்பம் நாளைக்கு மாநாடு அப்போ மக்கள் மேல விழுந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு வார்த்தையினால எங்க அம்மாவே வந்து இன்னும் இப்படி இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மனசு இதை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முட்டாள்தனமான பேச்சு தான் நான் சொல்லுவேன். அண்ணே நல்லா புரிஞ்சுக்குங்க, கம்பத்தை வந்து ஃபிக்ஸ்.
ஜனநாயக கடமையை சரியா செய்யறதுன்னா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது, சாதாரணமான விஷயம் தான்.
ஹாய் நண்பா, நான் தான் உங்க கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு எதுக்காக இந்த வீடியோ போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம காமெடி நடிகர் பாலாஜி அவர் பாத்தீங்கன்னா TVK மாநாட்டில் ஒரு கம்பம் விழுந்தது, அதை பத்தி பேசியிருந்தாரு. ஸோ அதை வந்து பேசுனது பாத்தீங்கன்னா ஒரு அரைகுறையா பேசிட்டே இது பண்ணிட்டாரு. மக்கள் வந்து கொஞ்சம் அதிருப்தி ஏற்படுத்தி விட்டாரு. ஸோ அதை பத்தி நம்ம கொஞ்சம் தெளிவா பேசுவோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, TVK மாநாடு அப்போ கம்பம் விழுந்த நம்ம உண்மைதான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கம்பத்தை வந்து அப்பதான் வந்து ஃபிக்ஸ் பண்றதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கம்பத்தை எட்டு நடுறதுக்காக கிரைனை வச்சு தூக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ரோப்பா இருந்து கீழே வந்துட்டு இருக்க கம்பம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு விஷயம் தான். ஒரு வேலை செய்யற இடத்துல இருந்து விபத்துக்கள் நடக்கிறது சகஜம், அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா அதை வந்து அவர் சரியான ஒரு புரிதல் இல்லாம மக்களுக்கு புரியுற மாதிரியும் சொல்லாம என்ன பேசிட்டாரு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு விழுந்த கம்பம் நாளைக்கு மாநாடு அப்போ மக்கள் மேல விழுந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அண்ணே நல்லா புரிஞ்சுக்குங்க, கம்பத்தை வந்து பிக்ஸ் பண்ணல, பிக்ஸ் பண்றதா ரெடி பண்ணிருக்காங்க. பிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கும் போதுதான் அந்த கீழே விழுந்திருக்கு. பிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அது தானா வந்து கீழே விழல. நீங்க வந்து இப்படி பேசுறதுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அடுத்த கட்சிக்காரங்களுக்கு அது ஒரு நல்ல லீடு பாயிண்ட் ஆயிடும். ஸோ நீங்க ஒரு கட்சியில இருக்கிறீங்கன்னா, நீங்க வந்து ஒரு உறுப்பினரா இருக்கிறீங்க, அதனால நீங்க பேசுற விஷயத்த தெளிவா பேசுங்க, சரிங்களா? அதை நீங்க இப்போ நீங்க போட்ட வீடியோவை நான் எங்க அம்மா பார்த்தாங்க. எங்க அம்மா பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, என்னடா கம்பத்தை கூட சரியா நடல, கம்பத்தை கூட சரியா நடாதவங்க எப்படி நான் இது கட்சியை சரியா பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசுனாங்க. இப்போ நீங்க வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லும் போது அந்த கம்பம் வந்து நடும்போது கீழே வந்துச்சு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா அது பிரச்சனையே கிடையாது. ஆனா நீங்க மொட்டையா இன்னைக்கு விழுந்த கம்பம் நாளைக்கு மக்கள் மேல விழுந்தா என்ன ஆகுது, அதனால கொஞ்சம் பார்த்து பார்த்து சரி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இதை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முட்டாள்தனமான பேச்சு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா அதை வந்து ஒருத்தர் பேசுறாங்களோ இல்லை பேசலையோ அதை வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்தி புரிஞ்சுக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20% பேர் தான். மிச்சம் இருக்கிற 80% பேர் வந்து சாதாரண ஒரு மக்கள் தான். ஸோ நீங்க வந்து எப்படி பேசுறீங்கன்றதை பொறுத்து அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்ற இருக்கும். இப்போ நீங்க சின்ன சொன்ன ஒரு வார்த்தையினால எங்க அம்மாவே வந்து இன்னும் இப்படி இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மனசுல ஒரு அதிருப்தி ஆயிடுச்சு. ஆனா நீங்க இது வந்து நீங்க ஒரு தெளிவா ஒரு வார்த்தை நடும்போது கீழே வந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா அதை சொல்லாம நீங்க மொட்டையா சொன்னதுனால எங்க அம்மா மாதிரி இன்னைக்கு எவ்வளவு எவ்வளவு லட்சம் பேர் பார்த்திருப்பாங்க, எவ்வளவு கோடி பேர் பார்த்திருப்பாங்க. அவங்களாம் பார்க்கும்போது என்ன இப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ புரிய வச்சு நான் ஈஸியா புரிய வச்சேன். இல்லம்மா கம்ப நடும்போது பண்ணிட்டு அவர் தப்பா பேசிட்டாரு சொல்லிட்டேன். ஆனா இதை நான் இல்லாம எங்க அம்மா சாதாரணமா ஒரு வீடியோல பார்த்திருந்தாங்கன்னா அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, பாரு இவங்க எல்லாம் என்ன இது பண்றது, இதுவே உங்களுக்கு தெரியலையே அப்படின்ற ஒரு மைனஸ் பாயிண்ட்ல போயிடும். எப்போ நல்லா புரிஞ்சுக்கங்க, பிளஸ் பாயிண்ட் வந்து 100 விஷயம் பண்ணாலும் மைனஸ் பாயிண்ட் ஒரு விஷயம் நடந்ததுன்னா அந்த மைனஸ் பாயிண்ட் ஒரு விஷயத்தை தான் 100 வாட்டி பேசுவாங்களே தவிர பிளஸ் பாயிண்டா நான் அந்த 100 விஷயத்த பேசவே மாட்டாங்க. ஓகேங்களா? நீங்க ஒரு கட்சி உறுப்பினரா இருக்கீங்க, இதெல்லாம் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. தெரியலைனாலும் இப்படி பேசலாமா இல்லை இது சரியான்றதை உங்க கட்சி நிர்வாகிகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்குங்க. அதை விட்டுட்டு இப்படி பண்றது வந்து என்னை பொறுத்தவரைக்கும் தப்பான விஷயம். ஏன்னா மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க. மாநாடு பத்தியே நிறைய பேர் வந்து சிந்திச்சுட்டு இருக்காங்க, நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க ஒரு வீடியோ போட்டதுனால இப்போ நிறைய பேர் வந்து யங்ஸ்டரோட அம்மாங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்க, பாத்துருந்தாங்கன்னா, ஏய் அங்க அந்த கம்பமே சரியா நடல, உனக்கு போகணும் ஏதாவது சாய்ச்சா என்ன பண்ணுவ, நீ நில்லுன்னு சொல்லிட்டு நிக்க வைக்கிறது எவ்வளவு இதுவா இருந்திருக்கும், அவங்க வீட்டுல எத்தனை பேருக்கு சண்டை நடந்திருக்கும், எவ்வளவு பேருக்கு பிரச்சனை நடந்திருக்கும் தெரியுமா? நீங்க வந்து ஒரு நாள் முன்னாடி நடக்கிற விஷயத்த உங்களாலேயே பாத்தீங்கன்னா ஒரு 10,000 20,000 பேர் வந்து நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. கட்சியை வந்து நீங்க வளர்க்குற விஷயமா பேசுங்க, வளர்க்காத விஷயமா பேசாதீங்க. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோளா வச்சுக்கிறேன். அதே மாதிரி கட்சி நிர்வாகிகளும் இந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து பேசும்போது என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி பேசாதப்பா, இந்த மாதிரி பேசும்போது எங்களுக்கு புரிஞ்சது மாதிரி மத்தவங்களுக்கு புரியாது அப்படின்ற மாதிரி தெளிவா பேசுங்க. நீங்க அதை விட்டுட்டு நீங்க கட்சி நிர்வாகிகள் சரி ஏதோ பேசிட்டு போறா சொல்லிட்டு கேஸ்ல விட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஒருத்தரோட ஓட்டம் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதை விட்டுட்டு நீங்க வந்து கண்டுக்காம இருந்தீங்கன்னா, சரி ஒரு ஏதோ தெரியாம பேசிட்டா சொல்லிட்டு கண்டுக்காம இருந்தீங்கன்னா அந்த ஓட்டுகள் உடைக்கப்படும். ஸோ அதனால கண்டிப்பா நீங்க வந்து இந்த கட்சி நிர்வாகிகளா இருக்கட்டும் சரி, நம்ம பாலாஜி அண்ணா இருக்கட்டும் சரி, யாரா இருந்தாலும் தெளிவா பேசுங்க, மக்களுக்கு புரியுற மாதிரி பேசுங்க. அதை விட்டுட்டு இப்படி அரைகுறையா போடாதீங்க. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு வந்து நடக்க போகுது. அந்த மாநாடு வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். TVK மாநாட்டுக்கும் நம்ம கட்சி தலைவர் விஜய் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.